உண்மையில் நம்மளுடைய இந்த உரிமைகளை பெறுவதற்காக காலகாலமாக உள்ள இந்த நடைமுறைகளை வந்து வந்து காப்பாற்றுறதுக்காகவும் நம்ம எல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஜனநாயக ரீதியாக நீதிமன்ற உத்தரவு பெற்று இன்றைக்கி நம்ம வந்து உண்ணாவிரதம் இருக்க வந்திருக்கிறோம். நீதிமன்றத்தில் அந்த மண்டபத்திற்குள்ளே வந்து நூறு பேர் தான் வந்து அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆர்டர் போட்டிருக்காங்க. அதில் பஞ்சாயத்தில் அனுமதி வேங்க அப்படின்னு சொல்லி அது வந்து கோவில் நிர்வாகம் தான் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோவில் நிர்வாகம் தான் நாங்கள் வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்தில் போய் இதுக்கான அனுமதி வாங்கவா இல்லைன்னா இருக்கன்குடியில் போய் வாங்கவா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. உடனே நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா கலெக்டருக்கு ஒரு ஆர்டர் போடுது. என்ன ஆர்டர் போடுதுன்னா, அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் வந்து எந்த பஞ்சாயத்துக்கு சொந்தம், அதாவது அந்த புல எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு அதில் தான் கோவில் இருக்குது. கோவில் இருக்குது என்னது சர்வே நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு. அப்போ அந்த சர்வே நம்பர் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்தில் இருக்கா இல்லைன்னா இருக்கன்குடி பஞ்சாயத்தில் இருக்கான்னு சொல்லி நீ அளந்து கலெக்டரோட கலெக்டர் தான் அதிகாரம், அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஒரு ஆர்டர் போடுது. உடனடியாக பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கலெக்டர் வந்து ஒரு என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே அளக்கிறதுக்காண்டி எல்லா பக்கம் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அதை அந்த பஞ்சாயத்து தலைவர்கள், வருவாயாளர்கள், வந்து விவோ எல்லா அதிகாரிகளுக்கும் அந்த அந்த வரையறை பண்ண போகிறோம், இந்த எல்லையை மட்டும் இந்த சர்வே நம்பரு எந்த பஞ்சாயத்திற்கு உட்பட்டதுன்னு வரையறை பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் லெட்ரு அனுப்பிட்டு அளந்து பார்க்காங்க. அளந்து பார்த்ததுல பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு அவர் அவர் வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. யார்? கலெக்டர் ஒரு ஆர்டர் போடுறாரு. இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் சொந்தம், அந்த கோவிலும் நத்தத்துப்பட்டிக்கு தான் சொந்தம், இந்த இந்த பஞ்சாயத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கலெக்டரு ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்தார். ஏன்னா கலெக்டரோட தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நம்ம போய் உட்காந்து அள வந்து அளக்கலை. இந்த டிஸ்ட்ரிக்டோட முதல் குடிமகன் யார்? கலெக்டர். கலெக்டர் தான் வந்து கொடுத்துருக்காப்ல. அப்போ கொடுக்கும்பொழுது என்ன ஆகினா, இல்லை இது வந்து ஏற்றுக்கிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சமூக மக்கள் எல்லாரும் சேர்ந்து போய் போய் மினிஸ்டரை போய் பார்க்க போகும்போது அப்போ அவர் என்ன பண்ணியிருந்தாரு, சரி ரைட்டு, இப்போ உள்ள பிரச்சனைக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்துடக்கூடாது, அதனால இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுது அப்படின்னு சொல்லி கலெக்டர் மறு ஆர்டர் ஒன்று போட சொல்கிறாப்புல. அதில் கலெக்டர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, அதாவது நிறுத்தி, அதாவது எப்படின்னா இதை நிறுத்தி, அதாவது ஸ்டாப் பண்ணி வைக்கல, நான் என் கோர்ட்டு எனக்கு என்ன சொல்லியிருக்கோ அதை நான் அந்த ஆர்டர் காப்பி கோர்ட்டில் ஒப்படைச்சிருவேன், ஆனால் இதுதான் வந்து சொந்தம், அதாவது இதுதான் அப்படிங்கிற நீங்கள் யாரும் உரிமை கொண்டாட வேண்டாம், அது கடைசியாக கோர்ட்டு முடிவு பண்ணட்டும், அரசாங்கம் முடிவு பண்ணட்டும். ஆனால் நான் வந்து இப்போ அளந்ததை, அதாவது இந்த இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரெண்டு வந்து நம்ம பஞ்சாயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கலெக்டர் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டார். அவர் ஒரு அறிக்கை வந்து வந்துட்டு, ஏன்னா ரெண்டு மக்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. கோர்ட்டு என்ன, அவங்க உடனே கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போகும்பொழுது கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, எட்டு வாரத்தில் இதற்கான உத்தரவை வந்து கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்து, மீண்டும் கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்து நீங்கள் அந்த ஆர்டரை எட்டு வாரத்துக்குள்ளே நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து அனுப்பிடுங்க, நீங்கள் முடிவெடுத்துட்டு நீங்கள் முடிவெடுத்து அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த எட்டு வாரமாக யார் கலெக்டர் முடிவெடுக்கலை. அதை முடிவெடுத்து உண்மைத்தன்மையை உண்மைத்தன்மையை நம்ம வந்து அரசு வந்து உடனடியாக செவி சாய்க்கணும், நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டோட ஆர்டரை உபயோகப்படுத்த சொல்லி நம்ம இப்போ உண்ணாவிரதம் இருக்கோம். என்ன புரியுதா உங்களுக்கு? ஏன் நம்ம உண்ணாவிரதம் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியணும் முடியல. அதனால் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அதனால் நீதிமன்ற உத்தரவுப்படி இதில் வந்து எந்த காரணத்தை கொண்டு நம்ம, அதாவது நமது வழக்கறிஞர்கள் ஊர் சார்பாக நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் மிகவும் சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்காங்க. இந்த கமிட்டி குழு ஊர் சார்பாக நம்ம நாட்டாமா சார்பாக நாட்டாமா கூட இருந்த எல்லாருமே நல்ல சிறப்பாக ஊர் மக்கள் சார்பாக செயல்பட்டு ஹைகோர்ட்டில் நல்ல நல்ல ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே பேப்பர்ஸு ரெக்கார்ட்ஸு வந்து நம்ம ரெக்கார்டு வந்து ஒரு எல்லாமே ஒரிஜினல் ரெக்கார்டு வச்சுருக்கிறோம். அதனால் அந்த கோர்ட்டு ஆர்டரை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம எல்லாரும் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம். அஞ்சு மணி வரைக்கும் நமக்கு வந்து உண்ணாவிரதத்துக்கு வந்து டைம் ஒதுக்கியிருக்காங்க. மண்டபத்துக்குள்ளே நூறு பேர் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நீதிமன்றத்துக்கு சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாரும் ஜனநாயக ரீதியாக அந்த நூறு பேர் மட்டும் இதில் இதில் இருக்கிறோம். வேறு எல்லாரும் ஏன் எல்லாரும் நம்ம வரலையே வைக்கலன்னு வந்து நீங்கள் நினச்சிட பற்றிலா, அதனால் சொல்லுது உங்களுக்கு என்ன சந்தோஷம்.